மங்கைன்னு ஒரு படமா எனக்கு தெரியாதுங்க இந்த சினிமா ஜாஸ்தி ஈடுபாடு செலுத்தறது இல்லை நேரம் இல்ல கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளக்காரன் கோவிலில் மந்திரியாக இருந்து அருளை துறையில நம்ம நாலு மாபடி லாசரஸ் மாதிரியா மாரியா அல்லேயா கோ கோஷம் போடுறவன் பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தல யாரோ பில்சனா அது வில் சன்னா வில் டாக்டரா தெரியாது எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்றேன் உங்க அப்பந்தான் தமிழனை குடிக்க வச்ச தமிழ் குடி கெடுத்த நபர் மு கருணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி குடிக்காத தமிழனை குடினா என்னன்னு தெரியாத மன குடிக்க வச்சு குடிகெடுத்த குடும்பம் யாரு ஸ்டாலினோட குடும்பம் அவங்க அப்பா தான் தமிழன குடிகாரனாக்கின ஒரு குடி குடிகெடுத்த நபர் தமிழ் குடும்பத்துக்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி ஒண்ணு இல்ல மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும் ஏன்னா என்சிபி ல கைது பண்ண முடியாது என்னடா இவன் இப்படி பேசுறானே என்சிபி ல அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம் ஒரு கிலோ ஒன்றரை கோடினு சொன்னாராம் இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தொன்பது லட்சம் தானியம் என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும் ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்திருக்கானா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டாரு இது என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம் நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா அதை சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னா பில் டாட்டரா அவனை விட்டு மிரட்டுறதா அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை அந்த ஜாஃபர் சாதிக்கே என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடிய கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில் திமுக கொடிய கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரர்கே இந்த ஒண்ணும் பண்ண மாட்டாங்க இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு ஐயா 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 இன்னொரு சிசிடிவி கேமரா கொடுத்தானே அப்படியா அந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இவர் போட்டோ எடுத்துட்டாரான் ஓ அவன் எடுத்துட்டானா சரி ஆனால் என்ன சொல்றான் ஜாபூர் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இப்போ போதை பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த குணத்த விக்கிரவன்லாம் பண்றான்னு நான் சொல்லி இருக்கேன் இவங்க ஆளுங்கட்சி கொடிய கட்டினா காவல்துறை அவங்க சோதனை இடாதா அப்ப காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்திருக்குன்னு சொன்னா தப்பா இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆணிவேரை வேரை பதம் பார்ப்பதற்காக இங்கே நாம புரியும் இதுல ரெண்டு பேர் எப்படி அவுட் ஆஃப் தி வே போய் கோபாலபுரம் குடும்பத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்பர் ஒன் ஃபேமிலிய பாதுகாக்கிறதுக்காக முயற்சி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் இன்னும் எங்கூருக்கார் சட்ட அமைச்சரா அவருக்கு சட்டம் தெரியுமான்னு எனக்கு தெரியல இந்த ஜாஃபர் சாதிக்கு நீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த ரெண்டு ஜாஃபரும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் யாரு ஒன்னு ஜாஃபர் சாதி இன்னொன்னு ஜாஃபர் சேட்டு போலீஸுக்கு உள்ளே இருந்த கிரிமினல் வெளியில இருந்து பண்ணி கொண்டிருக்கிற கிரிமினல் இங்க எல்லாரும் என்ன சொல்றாங்க யாரோ பில்சனா அது பில்சன்னா வில் டாக்டரா தெரியாது எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை இன்வால்வ் பண்ணினா அவர் என்னவோ நடவடிக்கை எடுப்பாராமே நான் சொல்றேன் எழுதிக்கோ ரெக்கார்டு பண்ணிக்கோ என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ எடு ஏன்னா நான் சொல்லலை அந்த கிரிமினலே சொல்றான் நீங்கள் கிரிமினல்னு சொன்னால் எல்லாருமே கிரிமினல் தானேன்னு தப்பாக நினைக்கப்படாது நான் இப்போ சொல்கிற கிரிமினல் ஜாஃபர் சாதி அவன் நேற்று என்ன சொல்லியிருக்கான் நான் வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிடுவேன் நீங்கள் இப்போ தமிழ்நாடு போலீஸுங்க எல்லோரும் இருக்காங்க எல்லாரையும் கூட நம்ம ஐயா டிஜிபி இருக்கார் ஏன்னா ஐயான்னு சொன்னால் அவங்களுக்கு புரியும் நீங்கள் இப்போ ஏட்டை ஐயா கிட்டே இன்ஸ்பெக்டர் பேசினா ஏட்டையா எப்படி ரியாக்ட் பண்ணுவார் ஐயா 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 அவ்வளோதான் கம்யூனிகேஷனு அதனால நம்ம டிஜிபி ஐயாவுக்கும் ஒரு கேள்வி இருக்கு எங்க ஊர் ரகுபதி அண்ணனுக்கும் ஒரு கேள்வி இருக்கு திராவிட முன்னேற்றக்கு இதில் இன்வால்வ்டா இல்லையா இப்போ முதல்ல இந்த ஜாஃபர் சாதிக்கு கஞ்சா திருடம் அப்புறம் வீடியோ திருடம் இல்லையா வீடியோ பைரசி போலி வீடியோக்கள் க ரெக்கார்டு பண்ணி விற்கிறது தான் வேலை இந்த கஞ்சா திருடம் வீடியோ இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு என்சிபி அதிகாரி சொல்லியிருக்கார் இந்த இருக்கார் கோடிநூறு கோடிங்கிறது இந்த பதினேழு வருஷத்துக்குள்ள அதனாலதான் ஸ்டாலின் ரொம்ப மதிக்கிறார் இப்ப நம்மளும் இருக்கானே அப்படின்னு இவ்வளவு பணம் அவன் எதுல சம்பாதிச்சிருக்கான் போதை பொருள் கடத்தல அதுவும் போதை பொருள் உற்பத்தி செய்வதற்கான வேதிப்பொருளை ஒரே ஒரு குவாரல் தான் என் அதோட விலை மதிப்பை கூட சொல்லிட்டாராம் ஒரு கிலோ ஒன்றரை இவர் சொல்றாரு இல்லையே ஒரு கோடியே நாற்பத்தொன்பது லட்சம் தானியம் என்னவோ இவர் வாங்க போற மாதிரியும் அவர் விற்க போற மாதிரியும் ஏயா மூவாயிரத்தி ஐநூறு கிலோ கடத்திருக்காங்கன்னா அது உண்மையா இல்லையா பதில் சொல்லணும் ஒரு டிஜிபி அதை விட்டு விட்டு விலைய கூட சொல்லிட்டாரு இது என்ன மாடு பேரமா பண்ணிட்டு இருக்கோம் இல்ல ஒரு டிஜிபி வாங்க போறாரா என்சிபி ல விற்கிறாங்களா இல்ல அதோட மதிப்பு சொல்லியிருக்காரு அதுல என்சிபி ல கூட சொல்லிட்டாங்க நீங்க இவன் பிரவி குற்றவாளி ஹிஸ்டரி ஷீட்டட் ரவுடி யாரு இந்த ஜாஃபர் தீக்கு அப்புறம் ஜாஃபர் சீட்டுக்கு அப்புறம் வரலாம் அது நிறைய கேசட் நம்ம மாநில தலைவரே ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வருஷம் முன்னாடி தூத்துக்குடி எம்பியோட ஜாஃபர் சேட்டு பேசின கேசட்லாம் நானே கேட்டிருக்கேன் நல்ல வேலை இவனை டிஜிபி ஆக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணா ஒரு புண்ணியமா அந்த அடுத்துட்டான் யாரே இந்த ஜாஃபர் சேட்டை நீங்க இவன் ஆறுல இருந்து கஞ்சா கடத்தது பதிமூணுல புழல் சிறையில் இருந்தவன் தெரிஞ்சுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் குடும்பம் அவரை குடும்ப உறுப்பினர் ஆகி இப்ப ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி அவர்களோ சோஷியல் மீடியாவில் ஜாஃபர் சாதி பற்றி புகழ்ந்து போட்டிருந்தா பதிவு நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அரை கட்சிக்கு போட்டாங்க இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு கட்சி விட்டு நீக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிடலாம் உங்கள் வீட்டு பெண்கள் பதிவு போடுறாங்களே எப்படி ஒண்ணு இல்ல மங்கை பட ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்து அவங்கள முத இடி வந்து கைது பண்ணா போதும் ஏன்னா என்சிபி ல கைது பண்ண முடியாது என்னடா இப்படி பேசுறானே நான் சட்டம் தெரிஞ்சதனால பேசுகிறேன் ரெண்டு கிராம் கிட்டாமின் வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் கஞ்சா வச்சுருந்தாலும் கைது பண்ணலாம் வாங்கினா கைது பண்ணலாம் வித்தா கைது பண்ணலாம் அந்த பணத்தில் படம் எடுத்தால் கைது பண்ண முடியாது என்சிபியால் கைது பண்ண முடியாது ஆனால் யாரால் முடியும் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டால் முடியும் இடிக்கு தான் இப்போ டெல்லியில் ஒரு ஆஃபீஸ்னால் சென்னையில் ஒரு ஆஃபீஸ் போடுற நிலைமை வந்துடுச்சு அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுல போதைப் பொருள் கடத்தலுக்கு கைது செய்யப்பட்டு குழல் சிறையில் இருந்தவன் பத்தொன்பதுல சென்னையிலையும் மும்பையிலையும் ஜெயில இருந்தவன் எதுக்கு முப்பத்தெட்டு கிலோ கெட்டமின் மலேசியாவுக்கு கடத்தினதுக்காக முப்பத்தெட்டு கிலோன்னா அது ஐம்பத்தி நாலு கோடி ரூபா கிட்ட வரும் ஆகவே இந்த மாதிரி ஏற்கனவே போதைப் பொருள் கடத்தியதற்காக சிறையிலே இருந்தவனுக்கு திராவிட முன்னேற்ற அயலாறு பிரிவு மாவட்ட இணை செயலாளர் பொறுப்பு கொடுத்தது தப்பா இல்லையா சரி இப்போ என்ன என்ன சொல்லியிருக்காங்க மங்கைன்னு ஒரு பணமா எனக்கு தெரியாதுங்க இந்த சினிமா ஜாஸ்தி வா ஈடுபாடு செலுத்தறது இல்லை நேரம் இல்லை இந்த கோவில்களை கொள்ளையடிக்கிற கொள்ளைகாரன் கோவிலில் மந்திரியா இருந்து அருளை துறையில நம்ம நாலு மாபடி மோகன்சி லாசரஸ் மாரியா அல்லே லுயா அல்லே கோஷம் போடுறவன் இவனுங்களை பார்க்கறதுக்கே நேரம் பத்தலை அதனால சினிமாவுக்கு போய் கவனம் செலுத்தலை இந்த மங்கை படத்தின் ப்ரொடியூஸ் யாருன்னு எனக்கு தெரியல யாருங்க பாத்தீங்களா நீங்கள் எல்லாரும் சொல்றீங்க நான் சொல்லலை அதனால ரகுபதி அண்ணே கேஸ் போடுறதுன்னா வில்சன் மூலமா நல்ல வக்கீலா வச்சுக்கங்கடா வில்சன்லாம் எல்லாம் வேண்டாங்கிறேன் நான் என்ன வில்சன் மூலமா கேஸ் போடுறதுன்னா ராஜா மேல் போடுறது இத்தனை பேர் மேலையும் போடுறது அப்ப இந்த படம் எடுத்ததுக்கு அவன் என்ன சொல்லியிருக்கான் ஜாஃபர் சாதிக்கு முழு தொகையும் ஃபைனான்ஸ் பண்ணாம அவன் அந்த முழு தொகையும் எந்த பணம் அதில் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு ட்ரக்மணி யூ ஆர் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் டிஎம் கேஸ் ஃபர்ஸ்ட் ஃபேமிலி இஸ் அன் ஆன்டி சோஷியல் எலிமெண்ட் இல்லையா ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு இந்த கவலை வேண்டாம் உங்க அப்பந்தான் தமிழனை குடிக்க வச்சு தமிழ் குடி கெடுத்த நபர் மூகர்ணாநிதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி குடிக்காத தமிழனை குடினா என்னன்னு தெரியாதவன குடிக்க வச்சு குடிகடுமம்மிழனை குடிகாரனாக்கின ஒரு நபர் தமிழ் குடும்பத்துக்கு கேடு விளைவித்த முதல் குடி கருணாநிதி குடி அவ்வளவு மோசமான குடும்பம் தமிழை குடிக்க வச்சவன் கேட்கிறேன் கோடி டாஸ்மாக் வருமானம் அப்படியும் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி குஜராத் வருமானமே கிடையாது ஆகவே குடி கெடுத்த ஒரு குடும்பம் மீண்டும் நம் தலைமுறைகளை கெடுத்துக் கொண்டிருக்கிறது அவங்க தார மூவாயிரத்தி ஐநூறு கிலோ இன்னைக்கு என்சிபியோட அக்கௌண்ட் படி ஐயாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் இருக்கு அவன் அதுல அவன் என்ன சொல்லியிருக்கான் அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல் சினிமா உலகத்திற்கு கொடுத்துருக்கி திரையுலகிற்கு நீங்க ஒன்னு மாத்திரம் ஞாபகம் வச்சுக்கங்க ராஜாவை பத்தி மோசமா பேசினாலும் ராஜராஜ சோழன மோசமா பேசினாலோ அவன் இந்த போதை பொருள்ல சம்பாதிச்சிருப்பான்னு அர்த்தம் அவன் அமீரா இருக்கலாம் அமீர்னா பணக்காரன் இந்த போதைப் அவன் அமீரா கூட இருக்கான் அதனால அவன் என்ன ராஜாவையும் ராஜராஜனையும் அதுக்காக நாம இன்றைக்கு தமிழ்நாடு எதிர்கால சந்ததி இன்னைக்கு நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர் யார் அவரு யார் நம்ம மூத்த உறுப்பினர் அவர் மேடையில் பேசறத சொல்ற ஒரு ஒரு தாய்மாரும் பெரியவர்களும் குழந்தைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஏன் இந்த போதையினால ஒவ்வொரு குழந்தையும் பள்ளிக்கூடம் போறப்பண்டு யாரோ ஒரு ப்ரௌசர் எனக்கு முன்னாடி பேசியிருந்தார் வீர திருநாவுக்கு சார் நீங்க குழந்தைகளை எதிர்காலத்தை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆட்சியா அத சொன்னாக்க உடனே கேஸ் போடுவேன்னு பில் சன்னா பில் டாட்டரா அவனை விட்டு மிரட்டுறதா அதுக்கப்புறம் நம்மளா சொல்றோம் திமுகவோட தொடர்புன்னு இல்லை அந்த ஜாஃபர் சாதிக்கே என்ன சொல்லியிருக்கான் நான் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போவேன் சொல்லியிருக்கான வண்டியில் திமுக கொடியை கட்டிக்கிட்டு போனா இந்த போலீஸ்காரக்கே இந்த ஒண்ணும் பண்ண மாட்டாங்க இப்பதான் டிஜிபி பதில் சொல்ல வேண்டியிருக்கு நமக்கு ஐயா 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 என்ன அவன் சொல்லி நான் குற்றம் சாட்டல டிஜிபிய நல்ல மனுஷன் பாவம் அகட விகடம் இல்லாத ஆளுங்கிறாங்க தான் இன்னைக்கு போலீஸே திமுகவோட போச்சு இலவச இணைப்பு தமிழ்நாடு போலீஸ திராவிட முன்னேற்ற கழகத்தின் இலவச இணைப்பா மாத்தனவரே நம்ம ஐயா அவர் சொல்றாரு என்னோ சிசிடிவி கேமரா அப்படியா இந்த சிசிடிவி கேமரா வாங்கினதுக்காண்டி அவனுக்கு ஒரு பரிசு கொடுத்து இவர் போட்டோ எடுத்துட்டாரான் ஓ அவன் எடுத்துட்டானா சரி ஆனால் என்ன சொல்றான் ஜாஃபர் சாதிக்கு நான் திமுக கொடியை கட்டி கொண்டு போவேன் வண்டியில என்ன யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க ஓ இப்போ போதை பொருள் கடத்துறவன் ஏற்கனவே இந்த குணத்தை விற்கிறவன்லாம் பண்றான்னு நான் சொல்லியிருக்கேன் இவங்க ஆளுங்கட்சி கொடியை கட்டினா காவல்துறை அவங்க சோதனை இடாதா அப்ப காவல்துறை இதுக்கு உடந்தையா இருந்திருக்கு சொன்னா தப்பா அது மட்டும் மட்டுமில்ல இவர் கமிஷனரா இருந்தார் நம்ம ஐயா டிஜிபி கமிஷனரா இருந்தார் கமிஷனரா இருக்கச்ச ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுடைய நலனுக்காக செயல்படுற ஒரு அமைப்பு நான் அமைப்பு பெற சொல்லல அவங்க போய் எங்க அமைப்புக்கு கமிஷனர் வந்து தலைமை தாங்கின நிகழ்ச்சிக்குன்னு கேட்குறாங்க மூணு நாள் அந்த அமைப்பு யார் அந்த அமைப்பு பின்னணியில் யார் இருக்காங்க எல்லாம் விசாரித்து அப்புறம் ஒத்துக்கிட்டார் அந்த அமைப்பை சேர்ந்தவங்க என்கிட்ட சொன்னாங்க நான் சொன்னேன் கமிஷனர் பண்ணது கரெக்டு ஏன்னா யாரோ ஒருத்தரோட நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டார் அவங்க யார் அவங்க ஆன்டிசிடன்ஸ் என்ன இதெல்லாம் விசாரிச்சுட்டு தான் கமிஷனர் ஒத்துக்கணும்னு ஆனால் அது ஜாஃபர் சாதிக்கு கொடுத்தாதான் யோசிச்சு பாருங்க அவர் சொல்றாரு அது என்சிபி விலைய கூடுதலா சொல்லிட்டாங்க சரி கொஞ்சம் குறைச்சுக்குங்க ஐயாயிரம் கோடி பண்ணா நாலாயிரத்தி எண்ணூறு வச்சுக்குவோம் அதே மாதிரி அவருக்கு நீங்க இன்னைக்கு சிசிடிவி கேமரா திருப்பி கொடுத்தா சரியா போச்சா அந்த ஆள் சொல்லியிருக்கான் அறுநூற்றி ஐம்பது கோடி திரையலோகத்தினருக்கு கொடுத்துருக்கேன் நான் ஆகவே தேர் வெல் என்ட்ரென்ச் இன் டிஎம்கே அட்மினிஸ்ட்ரேஷன் டிஎம்கே கட்சிக்கு மட்டும் தொடர்பு இல்லை இந்த ஹோல் நிர்வாகத்துக்கு அதுக்கு உதாரணமே நம்ம டிஜிபி தான் அவர் அவருக்கு பக்கத்தில் நிற்கிறார் ஃபோட்டோ எடுத்துக்கிறார் ஏதோ மகாத்மா காந்தி பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கின்ற மாதிரி ஆகவே நண்பர்களே திராவிட முன்னேற்ற என்றைக்குமே வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு நோய் நாடி நோய் முதல் நாடி அதுதனிக்கும் வாய் நாடி வாய்ப்பு செயல் ஒரு நோய் இருக்கு அந்த நோய்க்கு மருந்து அந்த நோயின் காரணம் என்ன மூலம் என்ன நோய் முதல் நாடி அதை நீக்கிறதுக்கு மருந்து கொடுக்கணும் இன்னைக்கு நாம் பார்த்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றுல தமிழனை முத முத குடினா என்னன்னு தெரியாது தமிழனை குடிக்கு வச்சு குடிகெடுத்த கருணாநிதி குடும்பம் நான் உண்மையை சொல்றதுக்கு இன்னைக்குமே தயங்குறது இல்லை ஆனால் இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த அறநிலைத்துறையில இருக்கிற ரொம்ப திருட்டு பசங்களை பத்தி நான் பேசினேன் நீங்க என் மேல இருபத்தி ஆறு வழக்கு இருக்கு இருபத்தி ஆறு வழக்கும் கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா எம்ப்ளாயிஸ் ஆஃப் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் என்ன ரோட்ல போறவன கத்தியால குத்திட்டு என் மேல கேஸ் இருக்கு அறநிலைத்துறை அதிகாரிகள் சங்கம் வேடசந்தூர்ல பேசினேன்னு இருபத்தி எட்டு இடத்துல என் மேல வழக்கு காரணம் என்ன இந்த டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சேகர் பாபு சொல்கிறார் என்னவோனா இந்துக்களுக்கு கோவிலுக்கு இவங்கள மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்கண்ணா என்னோட ஒரே ஒரு கேள்வி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுவமூட்ட ஜட்ஜ்மெண்ட்டில் அறநிலைத்துறையினுடைய வக்கீல் கார்த்திகேயன் அஃபிடவிட்டு கொடுத்துருக்காரு ஆயிரத்தி எண்ணூறு கோவில்கள் இதை டோட்டலி டைலாபிட்டேடு அது பாட்சியன்னு டைலாக் நான் கேட்குறேன் இந்த அல்லூலியா பாபுவா அண்ணா ஆமாம் நாலு மாவடி அவன் பேர் என்ன மோகன்சி லாசரஸ் அவனுக்கு உற்சாகம் வந்தால் அவன் ஒன்று என்ன சொல்லுவான் அல்லேலியா அல்லேலியா அம்மா இவன் சேகர் பாபுக்கு உற்சாகம் வந்தால் என்ன சொல்கிறாரு அதே அல்லேலியா அந்த கிரிப்டோ இவர் சொல்கிறாரு நாங்கள் இவ்வளோ கோவில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கோம்னு உங்கள் அஃபிடேவிட்டில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டு தானே அறநிலைத்துறையினுடைய வழக்கறிஞர் நீ கொடுத்துருக்கிற அபிடவிட் இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு கோவிலில் ஒரு கோவிலாவது கும்பாபிஷேகம் பண்ணியிருக்க நீ என்ன பண்ணுறதுங்கிற என்ன பண்ணுறது பூரா டொனார்ஸ் இந்துக்கள் இதை வந்து திமுக புரியணும்னா உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரியா கேட்கணும் எவன் அப்பம் விட்டு பணத்தில் கோவில் நான் அப்படி கேட்க மாட்டேன் ஏன்னா நம்ம மாண்புமிகு நிதியமைச்சர் சொல்லியிருக்கார் நிர்மலா சீதாராமன் இப்படி அப்பா ஆத்தான் கேட்கப்படாது அதனால நான் கேட்க மாட்டேன் ஆனா உதயநிதிக்கு புரியணுமே அவர் எங்க இருக்காருன்னே தெரியலன்னு வேறு சொல்றாங்க ஒரு அதனால உதயநிதிக்கு புரியிறதுக்காக கேட்கிறேன் எவ்வளோ அப்பன் விட்டு பணத்துல ரொம்ப விஷயம் பண்ணீங்க யார் ஆத்தா விட்டு பணம் இந்துக்களுடைய ஆன்மீகவாதிகள் ஆண்டவனை நம்புறவனோட காசு டொனேஷன் கான்ட்ரிபியூஷன் நீ பண்ணியா இந்த சர்க்கார் பண்ணிச்சா இல்ல கருணாநிதி மகம் பண்ணாரா யார் பண்ணது இந்த மாதிரி நம்மளை ஹிந்து பெருமக்களை ஏமாத்துறதுக்காக சில பேர் சரடு விடுறான் நாலு மாவடி மாதிரி அதனால் இந்த அரசாங்கம் வெகுஜன விரோத அரசாங்கம் நம்ம சகோதரன் தான் நிற்கிற அவர் வீட்டு குழந்தையும் நாளைக்கு கஞ்சா அடிச்சதுன்னா வந்து இந்த குடும்பம் தானே காரணம் தெரியாது எந்த மங்கை காரணமோ எனக்கு தெரியாது எந்த மங்கையோ ஆனால் மங்கை காரணங்கிறாங்க என்சிபியில் சொல்கிறாங்க ஆகவே இன்றைய தினம் தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசாங்கம் வெகுஜன விரோத மக்கள் விரோத ஆட்சி இதை வேரோடும் வேரடி மண்ணோடும் கலைந்தறிய வேண்டும் என்றைக்குமே எர்லியர் ஆப்பர்ச்சுனிட்டியை நாம் கைப்பிடிக்கணும் இன்னைக்கு இன்னும் நாற்பது நாளில் பார்லிமெண்ட்டுக்கு தேர்தல் வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ரெண்டு ஜாஃபார் இருக்காங்க ஜாஃபார் சாதிக்கு ஜாஃபார் சேக்கு இந்த ரெண்டு ஜாஃபாருன்னா திமுகங்கிற சபப்பட்டியில் அடிக்கப்படுகின்ற இறுதி ஆணிகள் என்று இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்